எங்களுக்கு புரியுதுங்க, எங்களுக்கு விளைவு கிடைக்குதுங்க, எங்களுக்கு பல தலைமுறை அனுபவம் இருக்குங்க, இது சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்குங்க. உலக அளவில் தமிழர்கள் சிறப்பாக கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால அவருக்காவது பாதிப்பு வந்துச்சா? என்னங்க பேசுறீங்க? அதனால திருப்பி திருப்பி மும்மொழி மும்மொழின்னு சொன்னா, இப்போ நான் சொல்றேன், இன்னும் இதே பேசிட்டு இருந்தா நம்மளை கெடுக்கிறதுக்காகவே பேசுறாங்கன்னு தான் நான் கருதுவேன். ஏன்னா நம்ம சிறப்பாக செஞ்சிருக்கோம். எங்களோட சிறப்பாக செய்கிறவர்கள் எங்களுக்கு வந்து என்னை மாதிரி நீயும் செய் அப்படின்னு சொன்னா அந்த விவாதத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு தயார். எனக்கு 10% கூட அவங்க விளைவு கிடைக்காதவர்கள் நம்மகிட்ட வந்து நீ செய்கிறது பத்தாது, இதோட சிறப்பாக செய்யணும். உங்கள்கிட்ட எங்கேருந்துங்க அறிவு வருது, உங்கள்கிட்ட எங்கேருந்துங்க தகவல் வருது, உங்கள்கிட்ட எங்கேருந்துங்க ஆதாரம் வருது, இதோட சிறப்பாக செய்ய முடியும்னு? உங்களால் ஒரு மொழி கூட சரியாக கற்றுக் கொடுக்க முடியல. ஏங்க எங்கள்கிட்ட வந்து 2 மொழி பத்தாது 3ன்னு சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். யாருக்கெல்லாம் அறிவு இருக்கும், நியாயமான கேள்வி கேட்போமா இல்லையா? ஏங்க திருப்பி திருப்பி இதே கேள்வி கேட்குறீங்க மும்மொழி மும்மொழின்னு?